ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிஹி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்தில் இன்றைக்கி வந்து ஒரு புது அனுபவம் பார்க்க இருக்கோம். பொதுவாக Periyava கிட்ட மகா பெரியவாட்ட அந்த காலத்தில் வந்தவாள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. இப்போ இன்றைக்கி நம்ம மடத்துக்கு போகிறோம், ஓரிக்க போகிறோம், இங்கெல்லாம் Periyava எங்கெங்கே கோவில் இருக்கோ அங்கெல்லாம் போகிறோம். நம்ம வைக்கிற பிரார்த்தனை இன்றைக்கி வைக்கிறதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. என்ன பெருசாக இருக்குது? எனக்கு இடம் வாங்கணும், என் பையனுக்கு ஃபாரினில் வேலை கிடைக்கணும், என் பொண்ணுக்கு நிறைய சம்பாதிக்கணும். நம்ம இன்றைக்கி வைக்கிறதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் அந்த நாளில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பெரியவாட்ட போன பிரச்சனைகள், இந்த பஞ்சாயத்துகள்னு சொல்லுவோம், அதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயமாக இருக்கும். என்னடா இந்த காரணத்தை கொண்டு வந்து பெரியவாட்ட சொல்கிறாளே, இதெல்லாம் அவளே சரி பண்ணிக்கலாமே அப்படின்லாம் நினைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் Periyava ஒரு தீர்ப்பு சொல்கிறா, அவளுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறான்னா அது வந்து தர்மத்திற்கு உட்பட்டபடி இருக்கும். எந்த காலத்திலும் நீ இப்படி குறுக்கு வழியில் போய் இப்படி பண்ணு Periyava சொல்ல மாட்டேன். அதே போல் ஒரு குடும்பம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு சாதகமாக mahaperiyava பேசுவாள். அது என்ன காரணம் அப்படின்னா, இந்த நாட்டில் என்ன சொல்கிறோம், இந்த நாட்டினுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முக்கியமான சக்தி அப்படின்னா பெண்கள் தான். அதை நமக்கு இன்றைக்கி எல்லா இடத்துலையும் பார்க்குறோம், அரசாங்கத்தில் பார்க்குறோம், ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்க்குறோம். பெண்களுக்கு உண்டான முக்கியத்துவம், பெண்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் அதெல்லாம் கொடுக்கணுங்கிறது இன்றைக்கி நம்ம நிறைய பார்க்குறோம்.
என்றைக்குமே லேடிஸை விட்டு கொடுத்து Periyava பேச மாட்டார். ஒரு சம்பவம் இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ம் ஒரு நடுத்தர வயது ஆசாமி, ஒரு நடுத்தர வயசு, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அசியம் பண்ணிப்போம், நாற்பத்தஞ்சு வயசு அந்த மாதிரி. அவர் ஒரு நாள் மகாபெரிவாளை பார்க்கறதுக்காக வர்றார், தரிசனத்துக்கு வர்றார். வந்துட்டு Periyava வை பார்த்துட்டு, Periyava உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்திருக்கேன் Periyava அப்படிங்கிற. Periyava ளுக்கு தெரியாதா யார் என்ன எதுக்கு வந்திருக்கான் எல்லாமே தெரியும். சரி சொல்ல அப்படிங்கிற. அவன் வாயில கேட்பேன், சரி சொல்ல அப்படிங்கிற. தாசாமி சொல்கிறார், Periyava என்னோடய ஆத்துக்காரி, என்னோடய ஒய்ஃபு ஏதான ஒரு பிரச்சனையை சொல்லிகிட்டே இருக்கா Periyava, உடம்புல அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைங்கிறா, எப்போ பார்த்தாலும் தலைவலி தலைவலின்னு படுத்துன்றா, எந்த வேலையும் செய்யறதில்ல, ஆற்றுல சமையல் வேலை செய்யறதில்ல, குழந்தைகளை பராமரிக்கிறதில்ல, எதுவுமே செய்யறதில்ல Periyava அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இப்போ இவர் ஆரம்பிக்கிற துணி எப்படி இருக்குன்னா, ஒரு புகார், புகார் பட்டியல் வாசிக்கிறது. யார் மேலே? மனைவி மேலே. இதை சொன்ன உடனே மகாபெரிவாவற்றை கேட்டுருந்துட்டு, அப்படியா அப்புறம் அப்படிங்கிற. ஆமாம் Periyava ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லின்னு இருக்கு. சொன்ன உடனே mahaperiyava சொல்கிறாராம், நீ நல்ல வேளை எங்கிட்ட வந்த, நல்ல வேளை எங்கிட்ட வந்த, நீ வந்து இதை வந்து உன்னோட சிநேகிதாள், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீ சொல்லியிருந்தேன்னா அவள் என்ன சொல்லுவா தெரியுமா? உடனே எடுத்த உடனே என்ன தெரியுமா சொல்லுவா? டேய் அவளை டைவர்ஸ் பண்ணுறா, வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, நீ நிம்மதியாக இருக்கலாம், எதுக்கு நீ கஷ்டப்பட்டுண்டு அப்படிம்பா. mahaperiyava சொல்கிற இதே விஷயத்தை உன்னோட சொந்தக்காரங்கிட்ட போய், உன்னோட பந்துக்கள் உறவினர்கள் அவ கிட்ட போய் நீ சொல்கிறேன்னு வச்சுக்கோ, என்னோடய ஆத்துக்காரி ரொம்ப தலைவலி அது இதுன்னு படுத்துகிட்டே இருக்கா, எந்த வேலையும் செய்கிறதில்ல, இந்த கம்ப்ளைண்ட் நீ அவா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, அவள் என்ன சொல்லுவா? அது கிடக்கிறது கழிச்சாட, அது நீ என்ன பண்ணு, அதெல்லாம் வச்சுட்டு காலம் தள்ளாத, உனக்கு தான் கஷ்டம், அவளை அவள் ஆற்றுக்கு அனுப்பிச்சிடு, அவள் ஆற்றுக்கு அனுப்பிச்சிட்டு நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாரு அப்படிம்பா. எந்த அளவுக்கு mahaperiyava பல விஷயங்களை ஸ்டடி பண்ணி இந்த விஷயத்தை டீல் பண்ணுறாருங்கிறத நல்லா கவனிங்க. இதே விஷயத்தை நீ ஒரு ஜோசியர்கிட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கோ, ஜோசியர்கிட்ட அந்த ராகு தசை சரியில்லை, அந்த கேது புத்தி சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இந்த தோஷம் அந்த தோஷம் பரிகாரம்னு சொல்லி உங்ககிட்ட பல விஷயங்களை சொல்லுவா. ஒரு ஜோசியம் அப்படின்னா சரி, ஒரு டாக்டர்கிட்ட போகிறேன். ஒரு டாக்டர்கிட்ட என்னோடய மனைவிக்கு இப்படிலாம் இருக்கே, தலைவலி வர மாதிரி இருக்கே, அப்பப்போ படுத்துக்கிறா, ஒன்றும் வேலை செய்கிறதில்ல அப்படின்னு சொன்னால் அவள் என்ன பண்ணுவா? இசிஜி எடுப்பா, எக்ஸ்ரே எடுப்பா, பிளட் டெஸ்ட் எடுப்பா, பிபி பாப்பா, எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டு ஒரு பெரிய பில்லு உங்கள்கிட்ட கொடுத்துருவா. இதெல்லாம் mahaperiyava சொல்கிறார். இதே உன்னோட கிரகத்தில் இருக்கிற வயசான பாட்டி, வயசான பாட்டிக்கிட்ட நீ இதை போய் சொல்லிட்டு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி நீ கேட்ட அப்படின்னா அந்த பாட்டி உங்ககிட்ட என்ன தெரியுமா சொல்லுவா? டேய், ஏதோ பில்லி சூன்யமாக தான் இருக்க போகிறதுடா, ஏதானு ஏவல் யாரானு ஏதானு வச்சுருக்க போகிறா, ஏதானு அந்த மாதிரி ஏதானு இருக்க போகிறது, நீ என்ன பண்ணு, நீ வச்சாம ஏதானு மந்திரவாதிகிட்ட போயிட்டு ஏதானு ஒன்று பார்த்துக்கோ, ஒரு மந்திரவாதிகிட்ட போ, ஏதானு போனால் சரியாகும் அப்படின்னு பாட்டி சொல்லுவா. இப்படி ஒன்று ஒன்றா Periyava சொல்கிறா. ஒன்று ஒன்றா Periyava சொல்லிவிட்டு எங்கெங்கெல்லாம் போனால் எப்பப்படி ஆகும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் mahaperiyava சொல்லிவிட்டு கடைசியாக அவர்கிட்ட வராராம், Periyava வராராம். நீ வந்து என்கிட்ட வந்தியே, என்கிட்ட நுழைஞ்சோன்னே நீ என்ன சொல்லணுமோ அதை என்கிட்ட கேட்கல அப்படிங்கிற. இந்த வந்த நடுத்தர வயது அன்பருக்கு ஒரு ஷாக்கு, என்னடா Periyava என்ன சொல்ல வரார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.